வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஜெலன்ஸ்கி, உக்ரைன் நாட்டு அதிபர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அதனுடைய அமெரிக்காவுடைய துணை அதிபர் வான்ஸ், இந்த மூவரும் அமெரிக்காவினுடைய ஓவல் கிரவுண்டில் மாளிகையில் சந்திக்கிறாங்க, பேலஸில், ஓவல் பேலஸில். அப்போ என்ன அவருடைய வந்த நோக்கம் என்ன? யார் ஜெலன்ஸ்கி வந்த நோக்கம் என்ன? இவர்களிடம் உதவி கேட்டு, யார்கிட்ட? அமெரிக்காட்ட உதவி கேட்டு வந்திருக்கிறார். அவர் வந்தவுடன் அவர் நடத்தப்பட்ட விதம் இருக்கு இல்லையா, அதிலே ஒரு குறிப்பு இருக்கிறது. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ என்னுடைய வியூ சொல்கிறேன். ஜெலன்ஸ்கி, அந்த உக்ரைன் நாட்டு அதிபர், வந்தவுடன் அவர் நடத்தப்பட்ட விதம், அவர் கோட் அணியவில்லை, ஒரு முழு நீள ஷர்ட், டி ஷர்ட்னு கூட வச்சுக்கலாம், அந்த அந்த ஒரு உடை அணிந்திருந்தார், கருப்பு நிற உடை அணிந்திருந்தார். அது அதிக அடர்த்தி கொண்ட ஊதா கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ளூவை கூட இருக்கலாம், but black or dark blue that I don't know, but அப்படி அணிந்திருந்தார். உடனே செய்தியாளர்கள் ஏதோ கேள்வி கேட்குறாங்க உடை குறித்து. அதை அவரும் சுட்டி காட்டுகிறார், ட்ரம்ப்பும். என்ன, உதவி கேட்டு வந்தவர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் உடை விமர்சிக்கப்பட்டதாகத்தான் நான் அறிகிறேன். இதை முதல்ல நான் சொல்ல நினைச்சது, ஜெலன்ஸ்கி நடத்தப்பட்ட விதம், அமெரிக்காவில் நடத்தப்பட்ட விதம் என்பது உலக உலகிற்கே சுட்டி காட்டும் ஒரு பாடம் என்ன என்பதுதான். என்ன பாடம் அது? இந்த பதிவோட கடைசியில் அதை சொல்கிறேன். உலகிற்கு அது சொன்ன பாடம் என்ன? சரி, வந்துட்டார். அவர் ட்ரெஸ்ஸை ஆரம்பத்திலே நீங்கள் சுட்டி காட்டுவதன் மூலமாக நீங்கள் எந்த நிலையில் அவரை மதிக்கிறீர்கள், நீங்கள் அவரை எப்படி வரவேற்கிறீர்கள் என்பது தெரிந்துவிட்டது. இருக்கட்டும், அது அமெரிக்கா ஒரு வல்லரசு, அதிக பணபலமும் படைபலமும் கொண்ட ஒரு நாடு என்பதால் வல்லரசு என்று வர்ணிக்கப்படுகிறது, கருதப்படுகிறது. ஜெலன்ஸ்கி அண்ட் வான்ஸ், ட்ரம்ப் மூணு பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்த நோக்கம் இவர் உதவி கேட்கிறார், அவர்கள் பதிலுக்கு என்ன கேட்கிறார்கள்? உதவி என்றால் பாதுகாப்பு அம்சங்கள் உதவி கேட்கிறார், உத்தரவாதம் கேட்கிறார். அவர் இவர்கள் ப பதிலுக்கு என்ன கேட்கிறார்கள்? கனிம வளங்கள், உக்ரைனுடைய கனிம வளங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், எங்களுக்கு அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும், கையெழுத்து. அப்படி தான் அவங்க பேசி வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் என்ன ஆனது? பேசி கொண்டிருக்கும் போதே நீங்கள் கட்டாயமாக போரை நிறுத்தி தான் ஆக வேண்டும். யார்? வான்ஸ். இது ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க பத்திரிகையாளர் மத்தியில், அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஒரு சந்திப்பின் போது, அதிபர் இருக்கும் பொழுது, அதிபரை முன்னாடியிலேயே வந்த விருந்தினருக்கு துணை அதிபர் பேசுவது என்பது புது பழக்கம், இது வந்து இப்போ வழக்கமே கிடையாதுன்றாங்க. சரி, ரைட், பேசுகிறாரு. அவர் என்ன, ட்ரம்ப் ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்கிறார்? ட்ரம்ப் எதுவுமே ரொம்ப இதாக பேசுகிற மாதிரி செய்தி இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? உத உடனடியாக நீங்கள் போரை நிறுத்த வேண்டும், இதனால் உங்கள் நாட்டு மக்களுடைய உயிர் பாதுகாக்கப்படும், இன்னும் நீங்கள் வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் ஆள் சேர்க்குறீங்க, வலுக்கட்டாயமாக ஏன் சேர்க்கணும், அங்கே வீரர்கள் நிறைய மரணம், வீரர்களுடைய மரணம் என்பது உக்ரைன் நாட்டுடைய இராணுவத்தில் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது, இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி கல் கட்டாயமாக இராணுவத்தில் ஆள் சேர்க்கிறது, பொருளாதார வீழ்ச்சி என்று பல பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் இதை நிறுத்த வேண்டும், இந்த வா இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும். இன்னும் முக்கியமாக மூன்றாம் உலகப் போரை நோக்கி இந்த உலக நாடுகள் எல்லாம் ஒரு அணியில் ஒவ்வொரு அணியில் சேர்ந்து மூன்றாம் உலகப் போரை நோக்கி இது நகர்த்தி சென்றுவிடும், அதனால் இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் நிறுத்துங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் கேட்குறார், நான் தனியாக தானே போரிட்டு இருந்தேன் ஆரம்ப காலங்களில், மூணு வருஷமாக அந்த போர் நடக்குது, இந்த யுத்தத்துடைய ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு யாரும் உதவி பண்ணலையே அப்படின்னு. இல்லை, நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா புதின் வந்து அப்படி செய்வார் அப்படின்னாங்க. இல்லை, இதுக்கு முன்னாடி உங்கள் அதிபர் கூட, முன்னாள் அதிபர் கூட இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, புதினை நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு. புதின் அப்போ எதுவுமே இது பண்ணலையே, ரஷ்ய அதிபர் புதின் வந்து யாருமே அப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையே, நாங்களாக தானே யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ அவர் என்ன செய்கிறார், இல்லை எங்களுடைய முட்டாள் அதிபர் யார், பைடன் சொல்கிறார், Trump the fool president, ex president வந்து உங்களுக்கு முந்நூற்றம்பது மில்லியன் டாலர் பணத்தை கொடுத்துருக்காரு, இல்லைன்னா ஒரு வாரத்திலேயே அந்த யுத்தம் முடிஞ்சிருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு ட்ரம்ப். எதுக்காக அப்படி கோவப்பட்டு கேட்குறாருன்னா, வான்ஸ் பேசுகிறதெல்லாம் ஜெலன்ஸ்கி உக்ரைன் நாட்டு அதிபர் வந்து எதிர்த்து பதில் சொல்லிகிட்டே இருக்கார். அப்போ ஒரு கட்டத்தில் ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, அவர் சொன்னது அந்த செய்தி, நான் இப்போ என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறேனோ வெகு விரைவில் நீங்களும் அதை உணர்வீர்கள். அப்படின்னா என்ன, யுத்தத்தில் நீங்கள் உணர்வீங்க. இன்னும் நாங்கள் தனியாக தானே இது வரைக்கும் போராடிட்டு இருக்கோம், யுத்தங்களை என்னென்ன கஷ்டங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு உடனே வான்ஸ் என்ன சொல்கிறாரு, இல்லை யுத்தம் என்றால் இதுதான் சகஜம்தான், இப்போ உங்க முன்னாடி வேறு சான்ஸ் இல்லை அப்படின்னு உடனே ட்ரம்ப் இடையில புகுந்து ஒன்று சொல்கிறார், இப்படி சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் இல்லை அப்படின்னு. அதைத்தான் நான் முதல்ல குறிப்பிட்டேன். ஜெலன்ஸ்கி வந்து ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் வான்ஸோடைய சந்திப்பு அது உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வார்த்தை தான். இதை சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இல்லை. யார் சொல்கிறாரு? ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி. அப்படியெல்லாம் நீ எனக்கு உனக்கு வந்தால் தெரியும் அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யார் இல்லைப்பா, சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டு கிளம்பு. சரி, இப்போ பாதுகாப்பு உத்தரவாதம் அது நாங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கனிம வளங்களை எடுப்பதற்காக எங்கள் நாட்டு பணிகள் ஆரம்பித்தாலே உங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு தான், எந்த நாடும் வந்து உள்ளே உங்களை வராது. காரணம் அமெரிக்கா அந்த நாட்டுக்குள்ளே இருக்குது, அதனுடைய கம்பெனிகள் இரு இந்த மைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவ்வளோ எளிதாக நம்ம அந்த நாட்டு மேலே போய் ஏதாவது அட்டாக் பண்ணோம்னா திரும்ப பதில் பயங்கரமாக இருக்கும், காரணம் அமெரிக்கா உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. ஸோ நாங்கள் கனிம வளங்களை எடுக்க உங்கள் நாட்டுக்குள் வருவதே உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ட்ரம்ப் ஒரு அத்தன்டிக்காக இருக்கிறார், இருந்திருக்கார் அந்த இடத்துல. இதுதான் நான் சொல்ல வந்த பாட நான் அந்த சொல்ல வந்த குறிப்பு இதுதான். பதிவோட கடைசியில் சொன்னேன் இல்லையா, நீங்கள் கேட்கும் இடத்தில் இருக்கிற இருப்பீர்களே ஆனால், எதையாவது யாசகம் கேட்டு பெற வேண்டிய இடத்தில் இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய நிலை இதுதான் என்றது உலகத்திற்கே பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் வான்ஸுடைய சந்திப்பு. இது ஏதோ ஒரு நாடுகளுக்கிடையே நடந்த பேச்சுவார்த்தை என்று நினைக்கிறார்கள். ஒவ்வொரு உலகத்தினுடைய ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய குடும்ப அமைப்புள்ள நாடுகளில், குடும்ப அமைப்புகளில் இது மிக சாதாரணமாகவே நடக்கும். நீங்கள் கேட்கும் இடத்தில் இருந்தால், நீங்கள் எதையும் உதவி கேட்டு பெற வேண்டிய இடத்தில் இருந்தால் இப்படித்தான் நடத்தப்படுவீர்கள். எப்படி ஒரு ஜெலன்ஸ்கி ஒரு நாட்டுக்குள்ளே வந்த உடனே நீங்கள் கோட்டு கூட அணிய மாட்டீங்களான்னு அவருடைய உடையை குறித்து விமர்சனம் செய்கிறார்கள். அவர் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் பேசுகிறதெல்லாம் வழக்கத்துக்கு மாறினா துணை அதிபர் அதிபர் வந்து அதிகமாக பேசல, ஏதோ ஃபார்மல் பேசுகிறாரு. இவையெல்லாம் பத்திரிகையாளர் இருக்கிறார்களே என்பதை கூட மறந்து இவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். ஜெலன்ஸ்கியை தூண்டியது யார்? வான்ஸோட பேச்சு இல்லையா? அவர் உடை ஏதோ சாதாரண உடை அணிந்திருந்தார், அவர் ஒரு உதவி கேட்டு வந்திருக்கிறார் என்பதால் அவரை எடுத்தெடுப்பில் மிக சாதாரணமாக கையாள்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. இரண்டாவதாக ட்ரம்ப்புடைய உடல் மொழியை பாருங்க. மோடியை பார்த்தா அவர் எப்படி செயல்படுவார், இதை மற்ற நாடுகளை வரவேற்கும் போது எப்படி செயல்படுவார், உடல் மொழி. நீங்கள் வாசலுக்கே வந்து வரவேற்றார், வெள்ளை மாளிகையின் வாசலுக்கு வந்து வரவேற்றார் ட்ரம்ப் அப்படின்னு சொல்றீங்க, இருக்கலாம். வந்தவுடன் என்ன செஞ்சீங்க? வாசலுக்கே வந்து வரவேற்றது ஓகே, அதை kindly appreciated, sorry highly appreciated. But எப்படி நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணுறீங்க? அவர் உடை, அவர் கே அவர் உதவி கேட்டு வந்ததால் அவர் நடத்தப்பட்ட விதம், இது உலகத்திற்கே பாடமாக இருக்கிறது. நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது. நீங்கள் பணத்தை இழந்து விட்டீர்கள் என்றால், யுத்தம் என்பது இரண்டு நாடுகளுக்கிடையே ஆயுதங்களால் மோதிக்கொள்வது மட்டுமல்ல, இங்கே ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான யுத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகினுடைய ஒவ்வொரு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் வெவ்வேறு விதமான யுத்தங்கள் நடக்கிறது. உணர்வுபூர்வமான யுத்தங்கள், பொருளாதார யுத்தங்கள், எதற்கோ ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத அந்த யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இங்கே நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், இங்கு முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே கூட கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் வார் இருக்கு. இந்த நாடு சமாதானமாக இருக்கிறது, இந்த நாடும் அந்த நாடும் நட்புடன் இருக்கிறது, இந்த நாடுகளுக்கு இந்த யூனியனுக்குள்ள ஒரு இது இருக்கு. இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் யுத்தம் நடக்கிறது. ஜெலன்கி ஜெலன்ஸ்கி வான்ஸ், ட்ரம்ப் மூன்று பேரும் உலகமே பார்த்ததால் அது விமர்ச அது வெளியில் வந்தது. இல்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? இறுதியாக ஒன்றை கூறுகிறேன். கெய்ர் ஸ்டார்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிட்டன் பிரதமர், கைண்ட் சாரி பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். என்ன? அதுதான் இறுதி, உக்ரைனுக்கு தொடர்ந்து இராணுவ உதவிகள் வழங்குகிறோம். இதில் ஐரோப்பிய நாடுகள் மாநாட்டில் சொல்லியிருக்கார், நாங்கள் கூட்டாக முடிவெடுத்திருக்கிறோம் இந்த மாதிரி ஆயுதங்கள், அதாவது உக்ரைன் தொடர்ந்து இராணுவ உதவிகள் வழங்குறதுன்னு. உக்ரைனின் பாதுகாப்பையும் இறையாண்மையும் உறுதிப்படுத்த வேண்டும். அதே போல் சமாதான உடன்பாடு ஏற்பட்டால் எதிர்காலத்தில் உக்ரைன் மீது யாராவது படையெடுப்பை ஏற்படுத்தினார்கள் ஆனால் தடுப்பதற்காக தற்காப்பு திறன்களை அதிகரிப்பதற்கும் நாங்கள் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது என்ன? இது ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு வரலாறு கண்டிராத ஐரோப்பிய ஒற்றுமை உச்சம் தொட்டிருப்பதை இந்த மாநாடு உணர்த்துகிறது. வலுவான ஆதரவு எங்களுக்கு இருப்பதை உணர்கிறேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இப்போ யூனியன், யூரோப்பியன் யூனியன் வந்து சேர்ந்திருக்கிறது தான் ஜெலன்ஸ்கி கிடைச்சிருக்க ஒரு ஆறுதலான வெற்றி. இப்படி ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அநீதி, ஒரு நாட்டுக்கு எதிரான அநீதி, இரு நாடுகளையும் இரு இருவர் தரப்பிலும் நியாயங்கள் இருக்கலாம், அநியாயங்கள் இருக்கலாம், சமன்பாடுகள், முரண்பாடுகள் ஏற்றுக்கொள்ள இயலாத அளவு கூட இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தையும் கடந்து அந்த நாடு சர்வைவல், அதாவது தன்னுடைய வாழ்வை நடத்த வேண்டும். அந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக நடத்த வேண்டும். யுத்தங்கள் அல்லாத ஒரு செயலாக இருக்க வேண்டும். தொடர்ந்து பதிவிடுகிறேன், பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.